எங்க வீட்ல இன்னைக்கு நைட் கோவில் கிளம்புறோம். நாளைக்கு மதியம் சாப்பிட்றதுக்காக ஒரு சூப்பரான பூண்டு குழம்பு தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நீங்களுமே டிராவல்க்கு ஏற்ற மாதிரி குழம்பு வைக்கணும், ப்ளஸ் வீட்டில் ஒரு 1 வீக் ஸ்டோர் பண்ற மாதிரி குழம்பு வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த பூண்டு குழம்பு ட்ரை பண்ணுங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? சட்டியில அரை கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், வெந்தயம் சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ போல பெரிய பூண்டு எடுத்திருக்கேன், சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் போல வதக்கிட்டு 5 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து அதையுமே நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், 1 ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அரை நிமிஷம் போல நல்லா வதக்கிட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊத்திக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வரும்போது ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு ஊத்திருக்கேன். ஃப்ளேம்ல வச்சுட்டு 10 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததும் கொஞ்சமா வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி. இட்லி, தோசை, சாதம்னு எல்லாத்துக்கூடமே அட்டகாசமா இருக்கும். ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.